அதாவது தலை சுற்றல்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. டாக்டரை பார்த்து அவங்க கொடுக்குற மெடிசனை மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்போம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து வெஸ்டிபுலார் எக்ஸசைஸு. அதாவது தலை சுற்றல்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. படுத்து எந்திரிச்சா இல்லை குனிஞ்சு ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறீங்க, யாராவது கூப்பிட்றாங்கன்னு நம்ம திரும்பணும் அப்படின்னா சடனாக தலை சுத்தல் வரும். இந்த தலை சுத்தலுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், டாக்டரை பார்த்து அவங்க கொடுக்குற மெடிசனை மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்போம். இந்த மெடிசன் மட்டும் இல்லாமல் இந்த தலை சுற்றலுக்கு வந்து ஒரு சில பயிற்சிகள்லாம் இருக்குது. அந்த பயிற்சிகளில் என்னென்னலாம் இருக்குது, அதை எப்படிலாம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கவுதான எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு சேரில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. உட்காந்து உங்களோட கையை முன்னாடி நீட்டிக்கணும். நீட்டி உங்களோட கட்டை விரலை இந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. வச்சு ஃபஸ்ட்டு நெக்கை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஃப்ளெக்ஸ் பண்ணணும். கழுத்தை நிமிரும் போதும் குனியும் போதும் உங்களோட பார்வை வந்து கட்டை விரல் மேலே மட்டும்தான் இருக்கணும். இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட ஃபோக்கஸ் வந்து மிஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி குனிஞ்சு நிமிரும் போது கட்டை விரலை மட்டும் பாருங்கள். இதை வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. அடுத்து நெக்கு சைடு ரொட்டேஷன். சைடில் இந்த மாதிரி கழுத்து திருப்பணும். திருப்பும்போது உங்களோட பார்வை வந்து கட்டை விரல் மேலே மட்டும்தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. அடுத்து நெக்கை வந்து மூவ் பண்ணாமல் உங்களோட கையை மட்டும் மேலே கீழே இந்த மாதிரி மூவ் பண்ணணும். மூவ் பண்ணும்போது உங்களோட பார்வை வந்து கட்டை விரல் மேலே மட்டும்தான் இருக்கணும். கை மேலே போகும்போது கழுத்தை வந்து மூவ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. அடுத்து உங்கள் கையை சைடில் அந்த மாதிரி கொண்டுட்டு போகணும். கொண்டுட்டு போகும்போது கழுத்து திருப்பாமல் பார்வை மட்டும் கட்டை விரல் மேலே மட்டும் இருக்கணும். இதையுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. அடுத்து ரொட்டேஷன். இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் போடணும். சர்க்கிள்ஸ் போடும்போது clockwise, anti clockwise. Clockwise பண்ணும்போது உங்களோட பார்வை வந்து கட்டை விரல் மேலே மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் செய்யணும். செய்யும்போது நெக்கு மூமெண்ட் இருக்கக்கூடாது. எல்போவும் ஃப்ளெக்ஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இதையுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்து பண்ணணும்.
Second, forward bend in sitting position. இந்த மாதிரி சேரில் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து ஃபார்வேர்டாக பெண்ட் பண்ணணும். அதாவது குனிஞ்சு உங்கள் ஃப்ளோர் வந்து டச் பண்ணணும். உங்கள் கைகளால் குனிஞ்சு இந்த மாதிரி டச் பண்ணும்போது தலை சுற்றுது அப்படின்னா கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மூணாவது, sitting to standing with eye closing. சேரில் உட்காந்து உங்களோட கைகளை முன்னாடி நீட்டிக்கோங்க. நீட்டி ஐ வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணி மெதுவாக சேர்லேருந்து எந்திரிக்கணும். எந்திரிச்சு கண்ணை திறந்து பார்த்துக்கோங்க. கண்ணை திறந்து பார்த்துட்டு மறுபடியும் உட்காரும்போது ஐ க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. Walking with eye closing. நின்றுக்கோங்க. நின்றுட்டு கையை முன்னாடி நீட்டிக்கோங்க. நீட்டி ஃபார்வேர்டாக ஒரு த்ரீ ஸ்டெப்பு வந்து எடுத்து வைக்கணும். முன்னாடி வந்து ஒரு த்ரீ ஸ்டெப்பு, அதே மாதிரி பேக்வேர்டாக வந்து ஒரு த்ரீ ஸ்டெப்பு எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது தலை சுற்றுது அப்படின்னா நீங்கள் வந்து ஐ ஓப்பன் பண்ணிகிட்டே செய்யலாம். கண்ணை மூடிட்டு செஞ்சால் தலை சுற்றுது எனக்கு அப்படின்னா நீங்கள் கண்ணை திறந்துட்டே பண்ணுங்கள். இதை வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. அடுத்து சைடு வாக். ரைட் சைடு ஒரு த்ரீ ஸ்டெப் எடுத்து வைக்கணும். கண்ணை மூடிட்டே செய்யுங்க. இந்த மாதிரி மெதுவாக ஒரு த்ரீ ஸ்டெப் எடுத்துக்கோங்க, எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி சைடில் நீங்கள் கண்ணை மூடிட்டே எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்ணை திறந்துட்டே செய்யுங்க. இதையுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. ஃபிஃப்த்து நம்ம பார்க்க போகிறது ஷோல்டர் ஸ்ட்ரக்கிங் எக்ஸசைஸ். உங்கள் ஷோல்டர் ரெண்டையும் மேல் நோக்கி இந்த மாதிரி மூவ் பண்ணணும். இந்த மாதிரி மூவ் பண்ணும்போது நெக் மசில்ஸ் நல்லாவே வந்து ரிலாக்ஸ் ஆகும். இதை வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. சிக்ஸ்த்து ஷோல்டர் ரொட்டேஷன் பார்க்க போகிறோம். உங்களோட கை ரெண்டையும் தோள்பட்டையில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு ஃபார்வேர்டாக இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். அதே மாதிரி பேக்வேர்டாக பின்னாடி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். இதையுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஷோல்டர் மசில் எல்லாமே நல்லா ரிலாக்ஸ் ஆகும்.
இப்போ பார்த்த எக்ஸசைஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எக்ஸசைஸை ரெகுலராக பண்ணால் தான் அதோட பெனிஃபிட் கிடைக்கும். தொடர்ந்து பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.